அனைவருக்கும் வணக்கம். இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது kuruma kulambu. அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ உருளைக்கிழங்கு, 2 முருங்கைக்காய், தக்காளி ஒரு 4 தக்காளி நறுக்கிக்கிடுங்க, பல்லாரி ஒரு 3 பல்லாரி வெட்டி வச்சுக்கிடுங்க, பச்சை மிளகாய் 2 கீறி வச்சுக்கிடுங்க, கருவேப்பிலை மல்லியும் எடுத்துக்கிடுங்க. இதுதான் kuruma குழம்புக்கு தேவையான காய்கள். அப்புறம் ஒரு 5 பூண்டு 5 பல் பூண்டு உரிச்சுக்கிடுங்க, இஞ்சி ஒரு துண்டு நறுக்கி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் தேங்காயும் பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இதை அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு தனியாக அரைக்கணும், தேங்காய் பெருஞ்சீரகம் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிடணும். வாங்க இப்போ kuruma எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிடுங்க. எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போடுங்க. கடுகு பொரிஞ்சோடனே வெட்டி வச்ச பல்லாரி கருவேப்பிலையை போட்டு வதக்கணும். அது வதங்கும் போது தான் இஞ்சி பூண்டு போடணும். ஏன்னா முதல்ல இஞ்சி பூண்டு போட்டால் அது வந்து சட்டியில் பிடிக்கும். அதனால் நான் வெங்காயம் போட்டு முதல்ல வதக்குறேன். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டு வதங்கிட்டு இப்போ உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு வதக்கணும். இது நல்லா வதங்கி வரும்போது தக்காளி போட்டு வதக்கணும். தக்காளி, மிளகாய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இவ்வளவும் போட்டு வதக்கணும். இப்போ கொஞ்சம் வதக்கிட்டேன். இப்போ அது கூட தண்ணி விட்டு வேக வைக்கிறேன். இது கூட போட வேண்டியது தண்ணி விட்டு வேகுது. அது கூட மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன், அப்புறம் வத்தப்பொடி 3 ஸ்பூன், 3 ஸ்பூன் வத்தப்பொடி, 3 ஸ்பூன் மல்லிப்பொடி, உப்பு தேவையான அளவு. இப்போ காயெல்லாம் வேகுது. நான் காரம், உப்பு, மிளகாய் எல்லாமே போட்டிருக்கேன் என் தேவைக்கு. நீங்கள் உங்கள் தேவைக்கு போட்டுக்கிடுங்க. இப்போ காய் வேகிறதுக்கு மூடி வைக்கிறேன். அது வெந்த உடனே தேங்காய் அதில் மிக்ஸ் பண்ணணும். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். காய் நல்லா வெந்துருச்சு. இது கூட இப்போ தேங்காய் ஊற்ற போகிறேன். நான் அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றுங்க. நீங்கள் இந்த தேங்காய் கூட 2 சின்ன வெங்காயம் வைக்கனாலும் வச்சுக்கலாம். ஆனால் நான் வைக்கல, நீங்கள் வைக்கலாம் வச்சுக்கிடுங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டுக்கிடுங்க அது கூட. இப்போ தேங்காய் கரம் மசாலா போட்டு கொதிக்க விட்டுருக்கேன். ஒரு கொதி கொதித்த உடனே குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ தேங்காய் போட்டு குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நல்ல சுவையான kuruma kulambu ரெடி. முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. kuruma நல்லாயிருக்கும். இப்போ kuruma kulambu, இந்த குழம்பு வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இப்போ உளுந்து சாதம், தேங்காய் சாதம் அதுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் ஊற்றி சாப்பிடலாம். முருங்கைக்காய் தான் இந்த குழம்புக்கே ரொம்ப ஸ்பெஷல். மட்டன் குழம்பு வாசனை வரும், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு மட்டும் தக்காளி போட்டு வச்சு பாருங்கள். ஏன்னா மற்ற குருமாலெல்லாம் பட்டாணி, கேரட்டு அது இதுன்னு போடுவோம். இது தனி முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் தான் நான் இதில் போட்டிருக்கேன், தக்காளியும் தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் வச்சு பாருங்கள். இந்த குழம்பு உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா அம்மாச்சியின் கைப்பக்குவத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.